மதுரையில் மாநாடுன்னு அனில் அறிவிச்சதும் போதும் அதன் குஞ்சுகள் பண்ற அலப்புறங்கிறது சகிக்கலை. ஒருத்தன் என்னங்கிறான், அது என்னடா மரத்துக்கு மரம் தாவுறாங்க, மரத்திலிருந்து குதிக்கிறாங்க, குரங்கு மாதிரி குதிக்கிறாங்கன்றீங்க, நாங்கள் எங்கிருந்து வேணாலும் குதிப்போம், அதில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? ஏரோப்ளேன் ஹெலிகாப்டரு எங்கிருந்து வேணும்னாலும் குதிப்போம்டா, அது எங்க இஷ்டம், உங்களுக்கு அதில் என்னடா வந்தது அப்படின்றான். இன்னொருத்தன் என்னங்கிறான், எங்ககிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா வெட்டி பொலி போட்டுருவோம் பார்த்துக்க, வளர்ந்துருவோம் பார்த்துக்க, விஜயோட கண் அசைவுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம்டா, விஜய் கண்ணை அசைச்சாப்புலாம் நீங்கள்லாம் காலி, வேற மாதிரி ஆயிரும் பார்த்துங்க அப்படின்னு மிரட்டுறான். இதையெல்லாம் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா 10-12 வயசு பால்வாடி பசங்க கிடையாது, எல்லாமே 7-8 கழுது வயசான எரும மாடுகள் தான் இப்படி பேசிக்கிட்டு தெரியுது. 50 வயதுக்கு மேற்பட்ட நரைச்ச தாடி கிறுக்கனுங்க தான் இப்படி பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் ஜிபி முத்து ஸ்டைலில் தான் பதில் சொல்லணும். ஏ சாவுங்கடா செத்த பயல்களே, சாவுங்கடா, நீங்க ஏரோப்ளானு ஹெலிகாப்டரு எதிலிருந்து வேணும்னாலும் குதிச்சு சாவுங்க, எங்களுக்கு என்ன வந்தது? அதே மாதிரி அந்த பக்கம் யாருக்கிட்டையாவது போய் விஜய் கண் அசைச்சினாருன்னு சொல்லி வம்புக்கு இழுங்க, அவன் பல்ல கழட்டி கையில் கொடுப்பான், அதை கையிலேயே வச்சுக்கிட்டு பொக்கவாயோட திரிங்கடா திரிங்கடா செத்த பயல்களா, நீங்க எதிலிருந்து குதிச்சு வேணும்னாலும் செத்து போங்க, நீங்களே பழுக்க காய்ச்சி உங்க சூழியே சொருகிக்கிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? என்னத்தையோ பண்ணிட்டு போங்க. தற்கொலை பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோன்னே சொல்லி திருத்தவா முடியும்? எக்கேட சாவு, சந்தோஷமா செத்து போன்னு ஆசீர்வாதம் தான் பண்ண முடியும், வாழ்த்து தான் தெரிவிக்க முடியும். இவங்களுக்கு இந்த மாதிரியான பதிலை தான் சொல்லணும். என்ன இந்த கருமத்தையெல்லாம் காதுல கேட்டு தொலைய வேண்டியதா இருக்குதுங்கிறது தான் இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த சோகம். அவ்வளோதான். மற்றபடி மதுரை மாநாட்டு ஏற்பாடுகள்லாம் பக்காவாக நடக்குது, பயங்கர வேகமாக வேலைகள் நடக்கிறதா சொல்கிறாங்க. புதுசு புதுசாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாம். கார் பார்க்கிங்கிலிருந்து கக்கூஸ் வரைக்கும் எல்லா ஏற்பாடுகளும் பக்காவாக பண்ணப்பட்டிருக்குதான். கொலா பதிச்சு குடி தண்ணீர் கொடுக்க போகிறாங்களாம், ட்ரோனில் கொண்டு வந்து குடி தண்ணீரை வழங்க போகிறாங்களாம். இந்த மாதிரி பல புதுமைகளை புகுத்தி இருக்கிறாங்களாம். ஆனால் வழக்கம் போல் சோறு மட்டும் கிடையாதான். அதாவது கல்யாணத்தில் பிபி ஊதுவாங்க, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும், குழந்தை பிறக்கும், பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறது வரைக்கும் அத்தனையும் தெரியுமா. ஆனால் ஒருத்தனுக்கு தாலின்னா மட்டும் என்னன்னு தெரியாதான். அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற comedy ங்கிறதான். எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுவாங்களாம், ஆனால் வர்றவங்களுக்கு சோறு மட்டும் போட மாட்டாங்களாம், குடி தண்ணி மட்டும்தானா. அதுவும் குடி தண்ணியும் முழுசாக கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இவங்க 50 லட்சம் வாரம் பேர் வர போகிறாங்கன்னு பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் அரை லிட்டரு வாட்டர் பாட்டில் 5 லட்சம் தான் ஆர்டர் போடப்பட்டிருக்குதான். ஸோ யாருக்கு தண்ணி கிடைக்கும், யாருக்கு தண்ணி காட்டப்படும்னாலாம் யாருக்குமே தெரியல. மொத்தத்தில் கிடைச்சதுன்னா குடிச்சிட்டு கவா கவான்னு காத்திருக்க வேண்டியதுதான், கிடைக்கலினாலும் அதே கவா கவான்னு காத்திருக்க வேண்டியதுதான். எவனும் என்னைக்கும் எந்த கேள்வியும் கேட்க போறதில்ல.
என்னடா இது அநியாயமா இருக்குது, நம்ம தலைவரை 1000 கோடியை விட்டுட்டு வர்றேன் 1000 கோடியை விட்டுட்டு வர்றேன்னு உருட்டுறாப்புல. ஆனால் ஒரு 5 கோடி ரூபா செலவு பண்ணி நமக்கெல்லாம் ஒரு வேளை சோறு போட மாட்டாரா, என்ன இது அயோக்கியத்தனமா இருக்குது அப்படின்னு எந்த விஜய் ரசிகனும் என்னைக்கும் கேட்க போறதில்ல. நம்மள மாதிரியான ஆட்கள் கேட்டாதான் உண்டு. ஆனால் நானும் அதையெல்லாம் கேட்க போறதில்ல. ஏன்னா கேட்டால் என்ன பானுங்கன்னா, ப்ரோ அவர் கடவுள் ப்ரோ, கடவுளை பார்க்கறதுக்காக நாங்கள் விரதம் இருக்கிறோம் ப்ரோ, கடவுளை பார்க்கறதுக்காக கோயில் திருவிழாவில் தீ மிதிக்கிறதுக்காக பச்சை தண்ணி பல்லுல போடாமல் நாங்கள்லாம் விரதம் இருக்கிறோம் ப்ரோ, எங்களுக்கு சோறு முக்கியம் கிடையாது, அவர் மூஞ்ச பார்த்தா போதும், அதுவே 10 நாள் சோறை அள்ளி உள்ள விட்ட மாதிரி ஆயிரும், அதனால சோறுலாம் மேட்ரே இல்லை ப்ரோ அப்படிங்க போறானுங்க. நமக்கு இது தேவையா? ஏற்கனவே அந்த கருமத்தையே காதில் கேட்க முடியல, இன்னும் இந்த கருமம் வேறையா, எக்கேடா கெட்டு நாசமாக போறானுங்க, நமக்கு என்ன? ஆனால் ஒன்று, இதே ஒரு மாதிரி ஸ்டார் காம்பினேஷன் தான், ஒரு மாதிரி நல்ல காம்பினேஷன் தான். ஒரு பக்கம் கொடூரமான தலைவன் சோறா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த பக்கம் மழை பெஞ்சிருக்குது, சேர் இருக்கும் பாருங்க, ஃபர்ஸ்ட்னா ஆளுக்கு 4 கை சேர அள்ளி தின்னுங்க அப்படின்னு சொல்ற கொடூரமான தலைவன். ஐயோ கடவுளே, நீங்க சொன்னா சேறு ஒரு கையில் 9 கையை கூட அள்ளி திம்போம்னு சொல்ற கூமுட்ட தொண்டனுங்க விளங்கிறான். நல்ல காம்பினேஷன் தான். இவனுங்க இப்படி இருக்கிற வரைக்கும் தான் இந்த நாட்டுக்கு நல்லது. மற்றபடி மாநாட்டில் நேற்று விஜய் ஒரு வேலை பார்த்துருக்காப்புல, அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, ரொம்ப கேவலமானது. அதுக்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதாவது அண்ணாவையும் எம்ஜிஆரையும் அவர் ஒரு ஐக்கானா மாற்றி அவர் நடுவில் நிற்கிறாரு, சைடில் அவங்க 2 பேர்த்து போட்டோவையும் போட்டு மாநாட்டோட மெயின் ஃபோக்கஸாக அதை வச்சிருக்கிறாரு. அந்த மாநாட்டோட மெயின் அட்ராக்ஷன் பிக்சரே அதுதான். நடுவில் இந்த தெல்லுமணி நிற்கிறாரு, சைடில் அண்ணா, இந்த பக்கம் எம்ஜிஆர். இந்த கேவலத்தையெல்லாம் எங்கே போய் சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. இதுக்கெல்லாம் எதில் சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா விஜய்னா உங்களுக்கு இந்த பொழப்பு தேவையா? இப்படி ஒரு எச்ச பொழப்பு பொழைக்கிறதுக்கு அடுத்தவங்களோட அடையாளங்களை ஆட்டையை போட்டு அதன் மூலமாக அரசியல் அதிகாரத்தை அடையணும்னு இப்படி கேவலமாக நினைக்கிறீங்களே, இந்த பொழப்புக்கு பேசாம 4 பேருக்கிட்ட நல்லது பொல்லாததை வாங்கி சாப்பிடலாம், அது இதை விட எவ்வளவோ கௌரவமான வேலை அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா எதுக்கு இந்த எச்ச பொழப்புங்கிறேன்? அடுத்தவங்களோட அடையாளத்தை ஆட்டையை போட்டு அதன் மூலமா அரசியல் அதிகாரத்தை அடையிறதை விட ஒரு கேவலம், ஒரு கேடுகட்ட செயலுங்கிறத வேற ஏதாவது இருக்குதா? ஆக்சுவலா விஜய் கிட்ட 5 பைசா கூட அரசியல் கிடையாது, 10 பைசாவுக்கு சமமாக கூட மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிற எண்ணம் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சிறப்பான உதாரணம். அடுத்தவங்களோட அடையாளத்தை ஆட்டையை போடுறதை விட ஒரு கேவலம் வேற ஏதாவது இருக்குதான்னு கேட்குறேன் நான் உலகத்தில். கேட்டா எம்ஜிஆர் அண்ணா இவங்க 2 பேரும் பொதுவான அடையாளங்கள், நாங்கள் யூஸ் பண்றதுல என்ன தப்பு அப்படிங்கிறாங்க. அவங்க பொதுவானவர்கள் தான், அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை யூஸ் பண்றவங்களும் அந்த அடையாளத்தை தனதாக்கிக்கிறவங்களும் பொதுவான ஆட்களாக இருக்கணும். அதை விட்டுவிட்டு இப்படி விஜய் தனியாக கட்சி வச்சிருப்பாராம், இந்த இவங்க ஆரம்பித்த கட்சியவே வீழ்த்தணும்னு அரசியலுக்கு வந்திருப்பாராம், ஆனால் அவங்க பொதுவானவங்க, அவங்க பிக்சரை நான் யூஸ் பண்ணுவேன், அவங்க தான் எங்களோட ஐக்கான் அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். என்னங்கடா அணில் குஞ்சுகளா கேவலம் இதெல்லாம். உண்மையில திரும்பவும் சொல்றேன், விஜய் கிட்ட 5 பைசா கூட அரசியல் கிடையாது, 10 பைசாவுக்கு சமமாக கூட மக்களுக்கு நல்லது பண்றோங்கிற எண்ணம் கிடையாது.
உண்மையிலேயே மக்களுக்கு நல்லது பண்ற எண்ணம் இருக்கிறவன் என்ன பண்ணியிருப்பான்? பெரியார், அம்பேத்கர் இவங்க 2 பேரும் போதும், இவங்க தான் எங்களோட கொள்கை தலைவர்கள், இவங்க வழியில தான் நாங்கள் நடக்க போறோம். இவங்களை ஏற்கனவே வழிகாட்டின்னு சொன்னவங்க, கொள்கை வழிகாட்டின்னு சொன்னவங்க, கொள்கைக்காக பெரியாரை ஃபாலோ பண்றேன்னு சொன்னவங்க சரியா இந்தந்த விஷயங்களை எல்லாம் செய்யல, நான் செய்ய போறேன், அவங்க இந்தந்த இடத்துல எல்லாம் இந்த தப்பை பண்ணியிருக்காங்க, நான் பண்ண மாட்டேன், அவங்க பண்ணாததான் நான் பண்ண போறேன், அவங்க பண்ணின பிரச்சனைகளையும் நான் சரி பண்ண போறேன் அப்படின்னு ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவான், பாயிண்ட் டு பாயிண்ட் அடிப்பான். அதை விட்டுவிட்டு அத்தனை பேரையும் ஆட்டையை போடுறது, காங்கிரஸ்லேருந்து காமராஜர் ஆட்டையை போடுறது, திமுகலேருந்து அண்ணாவை ஆட்டையை போடுறது, ஏடிஎம்கேலேருந்து எம்ஜிஆர் ஆட்டையை போடுறதுன்னு என்னங்கடா கேவலம் இதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சொந்தம் கொண்டாடுறதுக்கு இந்த வீணா போன விளங்காத வெட்டி விஜய்க்கு என்ன யோகிதை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இவர் என்ன, இவர் படங்கள்ல அப்படியே தொடர்ச்சியா அண்ணாவின் கருத்துக்களை பேசி வந்தாரா? அண்ணா இந்த தமிழ் சமூகத்துக்கு ஆற்றின அரும்பணி, அண்ணாங்கிற அந்த ஆகச்சிறந்த ஆளுமை, நவீன தமிழ்நாட்டை கட்டமைச்சதுல அவருக்கு இருக்கிற பங்கு, அவரோட தொலைநோக்கு பார்வைங்கிறது தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிற நல்லது. இது எதையாவது விஜய் என்னைக்காவது எந்த படத்திலேயாவது பேசியிருக்கிறாரா? தொடர்ச்சியா பேசி வந்திருக்கிறாரா? இல்ல சினிமாவுக்கு வெளியில எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? அப்புறம் என்ன கூந்தலுக்கடா அண்ணாவை யூஸ் பண்றீங்க? அண்ணாவுக்காக இவர் எதையும் பண்ண மாட்டாரா? ஆனா இவர் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு அண்ணா ஆசீர்வாதம் பண்ணணுமா? என்னங்கடா இது அயோக்கியத்தானா? அதே தான் எம்ஜிஆர் கதையும். எம்ஜிஆர் சினிமாவில் சில ஃபார்முலாக்களை எல்லாம் ஃபாலோ பண்ணார்ல, பீடி சிகரெட் குடிக்க மாட்டாரு, தண்ணி போட மாட்டாரு, இந்த மாதிரியான கேவலமான செயல்கள் எல்லாம் ஈடுபட மாட்டார்ல. அந்த மாதிரி ஏதாவது பாலிசி வச்சு எம்ஜிஆர் ரோல் மாடலாக வச்சு விஜய் ஏதாவது அவரோட சினிமா கரியர்ல ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காப்லையா? இவர் சும்மா காசுக்காக என்ன அயோக்கியத்தனத்தை வேணாலும் பண்ணுவாப்ல, என்ன கேடுகட்ட வேலையை வேணாலும் செய்வாப்ல. ஆனா எம்ஜிஆர் இவர் ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணிடணுமா? திரும்பவும் சொல்றேன், இதெல்லாம் கேவலத்தின் உச்சம், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத எச்ச வேலை இதெல்லாம். அதாவதுடா அனில் குஞ்சுகளா, பாலிடிக்ஸுங்கிறது உணர்வுல இருந்து வரணும்டா, உள்ளுக்குள்ள இருந்து வரணும். மக்களுக்கு நல்லது பண்ற எண்ணமெல்லாம் அவன் ஆள் மனசுல இருந்து வரணும். அப்படியெல்லாம் இந்த அனிலுக்கு எதுவும் கிடையாது. உங்களோட கூமுட்டத்தனத்தை பயன்படுத்தி, தன்னோட சினிமா பிரபலத்தை பயன்படுத்தி அவரு சைரன் வச்ச கார்ல போகணும், ஆபீசர்கள்லாம் அவருக்கு சல்யூட் அடிக்கணும், அந்த அதிகாரத்தை அவர் என்ஜாய் பண்ணணும். இந்த கேவலமான எண்ணத்தை தவிர விஜய்கிட்ட பாலிடிக்ஸ்னெல்லாம் ஒரு கூந்தலும் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், அப்படி பாலிடிக்ஸ்னு ஏதாவது இருந்தா இப்படி அடுத்தவங்களோட அடையாளத்தையெல்லாம் ஆட்டையை போட மாட்டாப்புல, ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவாப்புல. நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், நான் இந்த நல்லதை உங்களுக்கு பண்ண போறேன், இந்த விஷயத்துக்காக நீங்க எனக்கெல்லாம் ஓட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு face to face point to point அடிப்பாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களோட அடையாளத்தை ஆட்டையை போடுற அயோக்கியத்தனத்தை எல்லாம் பண்ண மாட்டாங்க. விஜய் இந்த மாதிரி எச்ச வேலையை செய்வார்னு தெரிஞ்சுதான் அந்த அம்மா பிரேமலதா ஆல்ரெடி வார்ன் பண்ணி விட்டுருக்குது. விஜயகாந்த் மேல கை வச்ச அடுத்த ஆபரேஷன் உனக்கு தான் பார்த்துக்கன்னு அந்த அம்மா வார்ன் பண்ணதெல்லாம் விஜய் இந்த மாதிரி எச்சத்தனத்தை பண்ணுவாருங்கிறதுனால தான். ஆனால் என்ன பண்றது, திமுக அதிமுக ஒரு மாதிரி பெருந்தன்மையாக இதை கடந்து போறாங்க. சரி, சில்லற பையன் ஏதாவது பண்ணிக்கிட்டு திரியிறான், இவன் இப்படி இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுதான்னு அவங்க ஒரு மாதிரி இதை எளிமையாக கடந்து போறாங்க.
உணர்வுல பாலிடிக்ஸ் இருந்தா, இந்த மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிறது ஆள் மனதிலிருந்து வந்தா இப்படி அரசியல் மேடைகள்ல 5 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு மேட்ரு இல்லாமலாம் யாரும் போக மாட்டாங்க. உணர்வுல அரசியல் இருந்தா எவ்வளவு வேணாலும் பேசலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம். மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் உண்மையாக இருந்தா எவ்வளவு நேரம் வேணாலும் பேசலாம், எங்க வேணாலும் எந்த கேள்வி வேணும்னாலும் தைரியமா எதிர்கொள்ளலாம். இந்த மாதிரி அரசியல் மேடைகள்ல 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே நழுவி போறது, ப்ரெஸ்ஸை பார்த்தோம்னா ப்ரெஸ்ஸை மீட் பண்ணோம்னா நம்மளோட கோமாளித்தனம் கொடூரம் எல்லாம் வெளிப்பட்டுரும், நம்ம சோழியை முடிச்சு விட்டுருவாங்கன்னு ப்ரெஸ்ஸை கண்டு பயந்து ஓடுறது, இது எதுவுமே உணர்விலிருந்து அரசியல் பண்றவன், ஆள் மனதிலிருந்து அரசியல் பண்றவன் செய்யற வேலை கிடையாது. அதுக்காக மணிக்கணக்காக பேசுற எல்லாரும் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரல, அப்படி நீங்களும் நம்ப தேவையில்ல. ஆனா பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லாதவங்ககிட்டயும் அரசியல்னு எதுவுமே கிடையாது, மக்களுக்கு நல்லது பண்ற எண்ணம் எதுவுமே கிடையாதுங்கிறதும் பிராக்டிக்கலான உண்மை. விஜய் அந்த கேட்டகரியில தான் வருவாப்புல. விஜய் கிட்ட பேசுறதுக்கும் ஒன்றும் கிடையாது, அரசியல்னு ஒன்றும் கிடையாது, நல்ல எண்ணமும் கிடையாது. அதனாலதான் இப்படி அடுத்தவங்க அடையாளத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு திரியிறாப்புல. ஆனா இதுல இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. அதாவது இப்படி அடுத்தவங்க ஐடென்டிட்டியை ஆட்டையை போட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம்னு விஜய் வகையராக்கள் நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும், விஜயும் அவருக்கு கைட் பண்ற லகுட பாண்டிகளும் நம்பிக்கிட்டு இருக்க வரைக்கும் இந்த நாட்டுக்கு நல்லது, நெம்ப நெம்ப நல்லது. ஏன்னா டூப்ளிகேட் ஐடென்டிட்டி, இந்த மாதிரி ஆட்டையை போடுற ஐடென்டிட்டியை இதெல்லாம் எந்த காலத்துலையும் யாரையும் ஜெயிக்க வைக்காது. இப்படியெல்லாம் எந்த கொம்பனாலையும் எங்கேயும் ஜெயிக்கவும் முடியாது. ஸோ இந்த கூமுட்டைகள் இப்படியே நம்பிக்கிட்டு இருக்கட்டும். இன்னும் தமிழ்நாட்டில் வேற யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, வாய்ப்பு இருந்தால் எம்ஜிஆர், கருணாநிதி இவங்களையும் தங்களோட ஐகான்கள் அடையாளங்கள்னு இவங்க சொல்லிக்கிட்டு திரியட்டான். இது எல்லாமே இந்த நாட்டுக்கு நல்லது தான். இந்த உண்மை விஜய்க்கு புரியாத வரைக்கும், தெரியாத வரைக்கும் இந்த நாட்டுக்கு அது நெம்ப நெம்ப நல்லது. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.